பிரியமான தேவ பிள்ளைகளே, படைகளின் ஆண்டவர் ஆகாய் இறைவாக்கினர் வழியாக மக்களுக்கு கூறியது இதுவே. ஆண்டவருடைய இல்லத்தை மீண்டும் கட்டி எழுப்புவதற்குரிய காலம் இன்னும் வரவில்லை என்று மக்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். நீ அவர்களுக்கு சொல்ல வேண்டியது, கோவில் பாழடைந்து கிடக்கும் இந்நேரத்தில் நீங்கள் மட்டும் மாட மாடிகளில் குடி குடியிருக்கலாமா? இப்பொழுது படைகளின் ஆண்டவர் கூறுவதை கேளுங்கள். உங்களுக்கு நிகழ்ந்திருப்பதை நினைத்து பாருங்கள். நீங்கள் விதைத்ததோ மிகுதி, ஆனால் அறுவடை செய்ததோ ரொம்ப குறைவு. நீங்கள் உண்ணுகிறீர்கள், ஆனால் உங்களுடைய வயிறு நிரம்புவதில்லை. நீங்கள் குடிக்கிறீர்கள், நீங்கள் நிறைவடைவதில்லை. ஆடை அணிகிறீர்கள், ஆனால் உங்களுக்கு எந்த ஒரு குளிரிலிருந்தும் பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இதையெல்லாம் நிகழ்வதற்கு காரணம் ஆண்டவருடைய கட்டிடங்களை கட்டி எழுப்ப வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லலை. நீங்களே கடவுளுடைய குடிகொள்ளும் பரிசுத்த ஆவி குடிகொள்ளும் ஆலயங்களாக இருக்கும் பொழுது அந்த கோவிலை கட்டுவதற்கு இது காலம் இல்லை, இன்னும் நேரம் இருக்குது, நமக்கு இன்னும் தவக்காலம்லாம் வரும்பொழுது மனமாற்றம் அடைஞ்சிக்கலாம், நம்முடைய உடலையும் ஆன்மாவையும் நம்ம அப்பொழுது சுத்திகரிச்சுக்கலாம் என்று சொல்லி காத்து கொண்டு இருக்க வேண்டாம் என்று இறை வார்த்தை அழைப்பு விடுக்கிறது. நீங்களே ஆண்டவர் குடிகொள்ளுகிற ஆலயமாக இருக்கிறீர்கள். எனவே நீங்கள் மாட மாளிகையிலே வாழ்வதை விட்டுவிட்டு இந்த உலக ஆசபாசங்களை எல்லாம் சற்று குறைத்து கொண்டு ஆண்டவருடைய ஆலயமாக இருக்கிற உங்களுடைய உள்ளத்தை உடலை பரிசுத்தமாக கட்டி எழுப்ப ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறார். இதோ அவரிடத்திலே உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமேன்.